வாழ்க்கையில என்ன அடி விழுந்தாலும் தாங்குறாங்கிறதுக்காக இந்த அளவுக்கு அடிமேல் அடிங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு விழக்கூடாதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் அவ்வளவு பாதிப்புங்கிறது நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. சோறுங்கிறது அடைஞ்சதில்லை. வாழ்க்கையில என்னதான் அதால பாதாளத்துக்கே போனாலுமே அதிலிருந்து நீங்க மீண்டு வரணும்னு தான் ஆசைப்படுறீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒழுக்கம் இருக்குது, அனுபவம் இருக்குது, திறமை இருக்குது. ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனா எல்லா திறமையும் இருக்குது, உழைப்பும் இருக்குது. ஆனா ஒரு நல்ல நிலைக்கு வர முடியலையேங்கிறதான் மகர ராசி அன்பருடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. மனசுமே இந்த நேரம் கொஞ்சம் சோர்ந்து தான் போயிருக்குது. போராடி போராடி போதும்டா சாமிங்கிற மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் இந்த நேரம் நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. உண்மையை நேசிக்கக்கூடிய உங்களுக்கு இழப்புங்கிறது உங்களுக்கு பெருசு இல்லை. ஒரு விஷயம் இழந்துட்டாலுமே கிடைக்காத விஷயத்தை நினைச்சு நீங்கள் கவலைப்படுறதில்ல. இருக்கிறத வச்சு நல்லபடியாக வாழ்ந்துட்டு வரணும்னு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் அந்த இருக்கிறதையும் கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது நேரம் இருக்குதுன்னே சொல்லலாங்க. சகோதர வகையில் சிக்கலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில பாதிப்பாக இருக்கட்டும், குழந்தைகள் வழியில இந்த நேரம் கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்புங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பெரும்பாலுமே ஏழரை காலத்தை கடந்து வந்தாலே நிறைய பேர் நல்லா இருக்கக்கூடியவங்க எல்லாமே பார்க்குறீங்க. ஆனாலும் ஏழரை காலம் கடந்தாலுமே வாழ்க்கையில இன்னும் பாதிப்பு இருக்குதே, நமக்கு விடிவு காலமே பிறக்காதா கிடைக்காதா, இப்படியே வாழ்க்கை போயிருமாங்கிறதான் பலருடைய ஏக்கம், மகர ராசி அன்பர்களுடைய பலருடைய ஏக்கமாக இருந்துகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் சிக்கல் அதிகமாயிட்டே இருக்குது. ஒரு தெம்போட தைரியத்தோட என்ன அடி விழுந்தாலும் பார்த்துக்கலாம்னு நீங்கள் தெம்போடு வந்தாலுமே ஒரு நிம்மதியாக இருக்கிற பாடல அப்படியே கொஞ்சம் நேரம் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருந்துட்டாலுமே அடுத்த பாதிப்புங்கிறது இந்த நேரம் வருஷ கட்டி நிற்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய கஷ்டப்படுறீங்க, ஆனால் சந்தோஷங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாகவும் இருக்குது. சொந்த பந்த வகையிலுமே நல்ல உறவு முறை இல்லை. குழந்தைகள் விஷயமா இருக்கட்டும், ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த நேரம் அன்பு பெற எவ்வளவோ முயற்சி செய்றீங்க. ஆனால் உங்களுக்கு அன்புங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த நேரம் ஆறுதல் சொல்லக்கூட இந்த நேரம் ஆறுதல் இல்லாத ஒரு சூழ்நிலை, வார்த்தையால் இந்த நேரம் உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இல்லாத சூழ்நிலையில தான் நீங்கள் தவிச்சிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எத்தனையோ வழிபாட்டு முறைகளை செஞ்சிருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டு கூடவே பைரவருக்கு இந்த ஒரு சில விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் செய்யறதாலையும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் எந்த மாதிரியான பரிகார முறைகளை செய்யணும் அது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய அவமானங்களை நீங்க சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. மனசுல நிம்மதிங்கிறது இல்லை. நிம்மதியா இருந்துட்டாலுமே உடனடியாக அந்த நிம்மதியை கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருது. வீட்லயுமே நிறைய கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை, தொடர்ந்து நீங்க ஏதாவது வகையில வளரணும்னு நினைச்சா கூட அந்த வளர்ச்சி தடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய தன்மை, வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சி இல்லைன்னு நீங்க நினைக்கக்கூடியவங்க கூட கால பைரவருக்கு இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. கால பைரவர்னு சொன்னாலே சிவனுடைய அம்சமாவே இருக்கக்கூடியவர். கால பைரவர் காலத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவன்னு சொல்லலாங்க. எந்த கிரக மாற்றம் இருந்தாலும் சரிங்க, எத்தனையோ ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பல தோஷங்களுக்குமே காலத்தின் கடவுளான தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய கால பைரவருக்கு இந்த விஷயம் நீங்க செய்யறதால கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். சிவபெருமானுடைய ருத்ர அம்சங்களை தோன்றிருக்கக்கூடிய கால பைரவர் பொறுத்த வரைக்குமே நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல ராகு காலத்துல மாலை வேளையில பூசணிக்காயில தீபேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே பொறுத்த வரைக்குமே இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரக்கூடிய நான்கு நான்கு நிமிடம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நான்கு நிமிடமும் சூரிய உதயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த நான்கு நிமிடமும் பைரவ முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த பைரவ முகூர்த்தத்துல நீங்க வீட்லயா இருக்கட்டும், சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய கால பைரவருக்கா இருக்கட்டும், நீங்க சௌமுக தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறது சிறப்புங்க. சௌமுக விளக்கு தீபங்கிறது நான்கு பக்கமும் எரியக்கூடிய தீபம். இந்த தீபத்தை நீங்க வீட்லயா இருக்கட்டும், சிவ ஆலயத்துல இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நீங்க ஏற்றி வழிபாடு செய்தா இருக்கட்டும், கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலுமே சிவ ஆலயத்துக்கு நீங்க போய் வழிபாடு செய்றீங்கன்னா பைரவரையும் நீங்க வழிபடணும். பைரவரையும் வழிபட தொடங்கினாதான் சிவ ஆலய வழிபாட்டு முழுமை பெறக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய காலத்தோட கடவுளை நீங்க தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யறது இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து அஷ்டமி நாட்களாக இருக்கட்டும், பௌர்ணமி நாளாக இருக்கட்டும், நீங்கள் அமாவாசை நாட்களாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்யறது சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஜாதக ரீதியாகவும் கர்ம வினா அகலணும், காரியத்தோட நீங்கணும், நினைச்சது கை கூடணும், எதிரி தொல்லை அதிகமாக இருக்கக்கூடியவங்க, வாங்கின கடனை சரியாக கட்ட முடியாமல் வட்டியும் அசலும் கட்ட முடியாமல் தவிக்கக்கூடியவங்க கூட ஞாயிற்றுக்கிழமையில மாலை வேளையில ராகு காலத்துல ருத்ராபிஷேகத்துக்கு நீங்கள் உதவி செய்யறது, மெழுகு வடை மாலை சாத்தி ஒரு பூசணியில மெழுகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. கடன் வாங்கி வட்டி அசல் கட்ட முடியாதவங்க ஞாயிறு காலத்துல ராகு காலத்துல கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை கட்டி செந்நிற மலர்களால இந்த செந்தாமரை பூவா இருக்கட்டும், இந்த செவ்வரளி பூவா இருக்கட்டும், இந்த விஷயத்தை நீங்க ஏற்படுத்துறது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ரொம்ப சிம்பிளான விஷயங்க. சகல ஐஸ்வர்யமும் பெருகணும்னா இது நீங்க நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். ஒரு தளவாழை இலை வச்சு அதுக்கு மேல நெல் ஒரு படி பரப்பி, அதுக்கு மேல ஒரு தளவாழை இலை வச்சு பச்சரிசி ஒரு படி பரப்பி, குங்குமம் மஞ்சள் பொடி நெய் கலந்து கொஞ்சமாக பரப்பி அதை சுற்றி இந்த சௌமுக விளக்கு தீபத்தை ஏற்றி நீங்கள் முப்பது பழங்களில் மிளகு தீபம் ஏற்றி, பெரிய பழங்களில் தான் தீபம் ஏற்றணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்சதை சின்ன பழங்களில் கூட முப்பது பழங்களில் மிளகு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருக்கக்கூடிய வாய்ப்பு, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்களா இருந்தால் நீங்கள் தொடர்ந்து பைரவருக்கு ஏலக்காய் மாலை செலுத்தலாம். ஒரு பிடி ஏலக்காயை பைரவருடைய பாதத்தில் வெற்றிலை மேலே வச்சிங்கனாவே கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புண்டு. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த விஷயத்தை செய்யறப்ப உங்கள் குலதெய்வ வழிபாட்டை முதல்ல செஞ்சுட்டு நீங்கள் செய்யறது நல்லதுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, மாற்றத்தை உணரலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடுத்த முப்பது நாட்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் ஏழரை சனியோட ஒரு பாகத்திலிருந்து நீங்கள் விடுபட்டாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். திட்டமிட்டு எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. செலவுங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. கையில் காசு பணம் இந்த நேரம் தங்கிட்டாலே செலவு கொஞ்சம் பின்னாடியே தான் இருக்குதுன்னு சொல்லலாம். கடுமையான பணப்பற்றாக்குறையில நீங்கள் இந்த நேரம் இருக்கிறீங்க. அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அதுவே உங்கள் மனசுல ஒரு குழப்பம், ஒரு பயத்தை தந்துட்டு இருக்குது. ஒரு இறுகி போன மனசோட தான் இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அதனால இந்த நேரம் அதிகப்படியாக கடன் வாங்குறது வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வேற இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் கொடுக்க பாருங்க. உடற்பயிற்சி செஞ்சுக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவு அதிகம் எடுத்துக்கிறது வேண்டாம். நெருங்கின உறவுக்கார வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் சும்மா இருந்தாலுமே உங்களை சும்மா விட மாட்டாங்க. நீங்கள் சிவனேன்னு இருந்தாலுமே உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசுவாங்க. கொஞ்சம் அந்த வகையில் கவனம் கொடுக்க பாருங்க. நெருக்கம் காட்டுறது வேண்டாம். அப்படியே பேசினாலுமே அந்த மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த நேரம் இந்த நேரம் உங்கள் வேலையில் கவனம் கொடுக்கறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் கவனம் கொடுக்கறது நல்லது. மற்றவங்க சொந்த பந்த வகையில் அவங்க பேச்சுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மனசு கெட்டுரும், செய்கிற வேலையும் கெட்டுரும். அதனால அதை பற்றி சிந்திக்காதீங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு பெரும்பாலும் கவலையே. நீங்கள் சாப்பாட்டு பொறுத்த வரைக்குமே வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு விஷயமா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் தேவையாக இருக்கட்டும், உங்கள் தேவையாக இருக்கட்டும், நீங்கள் இந்த நேரம் அதை பற்றி கூட அதிகம் கவலைப்படுறதில்ல. கடனை வாங்கின பக்கம் கடனை நல்லபடியாக கட்டிட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. இந்த கடன் பிரச்சனை தான் கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு கடன் அடக்கி இன்னொரு கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரம் கடன் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த கடன் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் பேசி பாருங்க. மற்றபடி புதுசாக கடன் வாங்கக்கூடிய முயற்சிங்கிறது இந்த நேரம் வேண்டாம். ஏன்னா இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பண தேவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த நேரம் கடன் வாங்குறது வேண்டாங்க. திருமண வயசுக்காரங்களுக்கு இந்த நேரம் வரன் அமைகிறது கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சரும சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். இந்த நேரத்தில் அந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. வீண் செலவு இல்லாமல் எந்த வகையில் குறைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. வீண் செலவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நேரம் பண வருமானம் இருந்துட்டாலே கொஞ்சம் செலவு ஏதாவது வகையில் வந்துடும். குழந்தைகள் வழியிலையா இருக்கட்டும், வாழ்க்கை துணை வழியிலையா இருக்கட்டும், இல்லை இல்லைன்னா தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு பாதிப்பாக இருக்கட்டும், இந்த நேரம் கொஞ்சம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அந்த வேலையில கொஞ்சம் முழு கவனம் கொடுத்துட்டு வரணும். நெருங்கின உறவுக்கார வகையிலுமே நீங்கள் தேவையில்லாத பேசாமல் விட்டுட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் உங்களை பொறுத்த வரைக்குமே தள்ளி வச்சு பார்க்கணும் தான் நினைப்பாங்க. மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாமே மனசை போட்டு குழப்பிக்கிறது வேண்டாம். வாதம் செய்யாதீங்க. மேலும் மேலும் பகை உணர்ச்சி தான் உண்டாகும். விட்டுருங்க. இந்த நேரம் விட்டு பிடிக்க பாருங்க. உங்களுக்கு இந்த சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே எதுவுமே நீங்கள் உணராமலாம் இல்லை. என்ன செய்கிறாங்க, என்ன நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கோபப்படுறது வேண்டாம், அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம்.
அதே மாதிரி வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு பயணம் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பயணம் செய்ய இந்த நேரம் பிடிக்கிறதா, ஆனால் நெருங்கின உறவு வகையில் இந்த நேரம் பயணங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, வேலை ரீதியாக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இரவு நேர பயணமாக இருந்தால் வேண்டாம். வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வேலையில் பணி நிரந்தரமாகக்கூடிய நேரம் இந்த நேரம். வேலையில் எந்த பாதிப்புமே இல்லை. திறமை சிறப்பாக இருக்குது, புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குதுனால வேலையில் நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரத்துலையுமே இந்த நேரம் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்பு தேடி வரும். வர வேண்டிய பணம் எல்லாமே வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதி நெருக்கடி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஓரளவுக்கு வியாபார ரீதியாக உங்களால் சமாளிக்க முடியும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பெரும்பாலான கிரகம் கொஞ்சம் சாதகமாக இல்லை, வாய்ப்பும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இல்லை. அதனால இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்க பாருங்க. மேல்மட்ட தலைவர்களாக இருக்கட்டும், மேலே இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், கலைத்துறை சார்ந்தவங்க இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பேச்சு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்க பாருங்க. வெளியில அதிகப்படியான பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. என்ன ஒன்று புத்தகத்தை எடுத்தாலே ஒரு சோர்வுங்கிறது இருக்கும், அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவீங்க. அதை முதல்ல தவிர்க்க பாருங்க. தூங்கி எழுந்ததுமே சின்ன சின்ன உடற்பயிற்சி செஞ்சுட்டு நீங்கள் படிக்கிறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் ஓய்வு அந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ரொம்ப காலமாகவே ஓய்வு இல்லாமல் பாடுபட்டு தான் இருக்கிறீங்க. ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்தாலுமே உழைப்புக்கு நீங்கள் கொடுக்கறதுல எந்த வகையிலும் நீங்கள் தயக்கம் காட்டினதில்லை. அதனாலேயே உடம்புங்கிறது ஓய்வு கேட்டு கெஞ்சும். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது தான். கற்பனையான கவலையை மனதிலிருந்து தூக்கி எறிக்க பாருங்க. உடல் நலனில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. வாக்குவாதம் எந்த இடத்துல செய்யாதீங்க. வீட்லையா இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குலதெய்வத்து கூடவே பைரவருக்கு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு காலை மாலை ரெண்டு வேளையும் வீட்டில் முருகப்பெருமானுக்கு தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கவலைங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.